கர்ப்பிணி பெண்கள் தேர் திருவிழாவை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது ஏன்?
கருவுற்ற தாய்மார்களை ஏன் வந்து தேர் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா, தேர் பார்க்கறதுங்கிறது ஊரில் வந்து ஒரு பெரிய விழா. அந்த மாதிரி விழாக்கள் நாட்களில் கட்டாயம் எல்லாருக்கும் போகணும்னு ஆசை இருக்கும். எல்லாரும் வர்ற நேரத்தில் வந்து இழுக்கிறப்போ இவங்களும் ஆசைப்படுவாங்க, ஒரு 2 நிமிஷம் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேனே அப்படின்னு. அப்படி இழுக்கிறப்போ என்னென்னா, அவர்கள் கையோ அல்லது பின்னால் இருக்கிறவங்க கையோ அந்த குழந்தையினுடைய, அதாவது குழந்தையை சுமக்கிற அவங்களுடைய வயிற்று பகுதியில் பட்டு ஏதாவது சிக்கல் வருமோ அப்படிங்கிறதுனால பொதுவாக வந்து அறிவியல் ரீதியாக அதை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னொன்று, அந்த தேர் ஒரு காலகட்டத்தில் இருந்த தேர்கள் எல்லாம் வருகிற போது தடதட கடகட என்று ஒரு பெரிய சத்தம் வரும், ஒரு பேரொளியும் கூடவே சேர்த்து எழுப்புவாங்க. அப்போ என்னன்னா, Tiruvannamalai அப்படின்னா அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரான்னு ஒரு பெரிய ஒளி முழக்கம் வரும். இந்த மாதிரியான அதிக சத்தம் இருக்கிற அந்த நேரத்தில் அந்த பெண் தலையை மேலே தூக்கி பார்த்து கும்பிடும்போது என்னென்னா ஒரு அதிர்வு ஏற்படும், அதிர்ச்சி ஏற்படும். எனவே தான் அதை பெரியவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, தேர் ஓடுறனால கர்ப்பிணி பெண்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.